False smut disease என்று சொல்லப்படுகின்ற சாணி புட்டை நோய் வரக் காரணம் என்னவென்று பார்க்கலாம். நாம் விதை நெல் வாங்குகிறோம் அல்லவா? அந்த நெல்லில் இந்நோய் பாதிக்கப்பட்டு இருந்தால் உங்கள் பயிரிலும் வரலாம். நெல் பூக்கும் காலத்தில் அதிக ஈரப்பதம் இருந்தால் இந்நோய் வரலாம். அதிக நைட்ரஜன் உரம், அதாவது யூரியா போடுதல், தொடர்ச்சியான மழை மற்றும் நீர் தேங்கல், அடர்த்தியான நடவு ஆகியவை இந்நோய் வரக் காரணம். சரி, இந்நோய் வந்துவிட்டதா என்று எப்படி கண்டுபிடிப்பது? நெல் பாலேறும் காலத்தில் சில நெல் கதிர்களில் பச்சை நிற பொட்டுகள் தோன்றும். அந்த பொட்டுகள் பெரிதாகி ஆரஞ்சு மஞ்சள் நிறமாக மாறும். பின் வெண்மை தூள் போன்றது வெளிப்படும். இதுவே நோயின் பரவலுக்கு காரணம். சரி, இந்த நோய் வராமல் எப்படி தடுக்கலாம்? 1 கிலோ விதைக்கு 10 கிராம் trico derma viridi கலந்து விதை நேர்த்தி செய்த பின்னர் விதைத்தால் இந்நோய் வராமல் தடுக்கலாம். அதிகப்படியான யூரியா போடுவதை தவிர்த்தால் இந்நோய் வராமல் தடுக்கலாம்.